ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடுவோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தாங்க. இந்த விளாக் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் எந்திரிச்சேனே. எந்திரிச்சு கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு அதோடு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருக்கிற செடிக்கெல்லாம் வந்து தண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் விட்டுட்டு வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிளம்புனோம். காலையில் எப்போவுமே இந்த மாதிரி லீவ் நாள் அப்படின்னா கொஞ்சம் நேரம் நல்லாவே தண்ணி விடுவேன். செடியெல்லாம் நிறைய தண்ணி விட்டோம் அப்படின்னா தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்படி எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கிறது, சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்ம சுறுசுறுப்பாக ஆக்டிவாக சந்தோஷமாக இருக்கிறது, நம்மளை நாமளே எப்படி வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ கண்டிப்பாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து இந்த சிங்கெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இந்த இதை வந்து தட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து இந்த ஜன்னல் வழியாக தட்டினேங்க. அந்த ஃபில்டர் வந்து கீழே வந்து விழுந்துருச்சு. அதை தான் எடுத்து உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். இப்போ வாசல் எல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணி தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டாச்சு. இப்போ நாம் வந்து கிளம்ப வேண்டியது தான். எல்லா செடிக்கும் தண்ணி விட்டுட்டுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் தண்ணி விட்டோம் அப்படின்னா தான் செடிகள் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சோம்பேறித்தனமாக இருக்குங்க, அது எப்படிங்க போக்குறது அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும். காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சோம் அப்படின்னு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சோம்பல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது. காலையிலே எந்திரிச்சு எனக்கு கொஞ்சம் நேரம் இருக்குது, நான் வந்து கொஞ்சம் வாக்கிங் போகலாம், இல்லை ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்காக கொஞ்சம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, இல்லை ஒரு மூச்சு பயிற்சி பண்ணிவிட்டு யோகா பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து கிடைக்கும். நமக்கு அந்த சோம்பல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. எப்போவுமே நான் சுறுசுறுப்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக எல்லாருக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலை கஷ்டம் அப்படின்னு வரப்போ என்றைக்காச்சும் ஒரு நாள் வந்து நம்ம லேசியாக இருக்கலாம். ஆனால் லைஃப்பில் என்றைக்குமே லேசியாக இருந்துட்டோம், எப்போவுமே சோம்பேறியாக இருந்துட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அப்போ சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்க முதல் வேலை நம்ம செய்யக்கூடியது காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறதுங்க. எந்திரிச்சிட்டு நம்ம கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வாக்கிங் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ், இல்லை நான் போயிட்டு வாசலெல்லாம் பெருக்கி கூட்டி விடுறது, இதுவும் வந்து சின்ன சின்ன ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவே ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிரும். நான் பால்கனி மேலே பெருக்கிட்டு கீழே போயிட்டு வாசல் பெருக்கிறது, தண்ணியெல்லாம் விட்டுட்டு கோலம் போட்டுட்டு வர்றதுக்கு எனக்கு அரை மணி நேரம் கரெக்டாக ஆயிரும். அப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் செஞ்சுட்டு உடனே என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கழித்து போயிட்டு நம்ம குளிச்சுட்டு வந்துடணுங்க. ஏன்னா நம்ம குளித்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக பிரிஸ்காக ஆயிடுவோம்.
நம்ம குளித்த பிறகு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபீல் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த லேசியாக இருக்கிறது, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சோம்பேறித்தனம் வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அப்போ காலையில் எந்திரிச்ச உடனே சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வேலையை நம்ம வந்து குளிச்சிடணும். குளிச்சிட்டோம் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா பாதி சோம்பேறித்தனம் போயிட்டு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுவோம். நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாததுக்கு முக்கிய காரணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சோம்பேறித்தனம் தாங்க. இந்த சோம்பேறித்தனத்தால் நம்ம முன்னேறாததுக்கு காரணம்லாம் நிறைய சொல்லுவோம் தெரியுங்களா? நான் எந்த வேலை செஞ்சாலும் நடக்கவே மாட்டேங்குது, எனக்கு நேரமே சரியில்லை, அது என்னமோ எனக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாம் சுறுசுறுப்பாக இருந்தோம் அப்படின்னா நம்ம எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதிக்கலாம். அதனால் சோம்பேறித்தனத்தை முதல்ல விட்டுறதுக்கு நாம் சீக்கிரம் எந்திரிக்கணும். அதே போல் நம்மளை நம்மளே ஆராயணும். ஏன் நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கோம் அப்படிங்கிறத ஆராயணுங்க. எதனால் அப்படின்னா சில பேர் கொஞ்ச நாள் நல்லாவே ஆக்டிவாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் சில நாட்கள் மட்டும் ஏதோ நம்மளுக்கு ஒரு சோம்பலாக இருக்கும். எந்த வேலையும் செய்கிறதுக்கு தோணவே தோணாது. எது எந்த வேலை செய்யணும் அப்படின்னாலும் அதுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நாம் நம்ம நாமே வந்து ஆராய்ச்சி செய்யணும். அப்போ ஆராயிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஒன்று நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கிறதுக்கு சரியான உணவு பழக்க வழக்கங்கள் இல்லாமல் இருக்கலாம். இல்லை நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு ரத்த சோகை இந்த மாதிரியான பிரச்சனையும் இருக்கலாம். உணவு பழக்கத்தால் வந்து பார்த்திங்கன்னா அந்த சோம்பல் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இதனாலையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த சோம்பேறித்தனம் இருக்கலாம். அதனால் நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்கிறதுக்கான காரணம் கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த காரணத்தை நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து களையணும். அப் அப்படி பண்ணோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த சோம்பேறித்தனத்துலேருந்து நம்ம கண்டிப்பாக வெளியே வந்துடலாம். நான் வந்து கீழே வாசல் பெருக்கிட்டு வந்த உடனே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலை ஆரம்பிச்சிட்டுங்க. வாழைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு ஒரு காரக்குழம்பு வச்சுட்டு சாதம் வடிச்சிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆஃபீஸ் கிளம்பணும். இப்போ நம்ம வீட்டு வேலைகளை செய்கிறோம் அப்படின்னா இந்த விஷயம் இந்த வேலையை நம்ம அப்புறம் செய்யலாம், நாளைக்கு துணி மடிச்சுக்கலாம், நாளைக்கு இதை எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்வோம் இல்லையா? அந்த விஷயத்த நம்ம தவிர்க்கணுங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் இன்றைக்கி இப்போவே இந்த விஷயத்த செஞ்சிடணும் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு மைண்ட் செட்டை நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாவே நமக்கு வந்து அந்த சோம்பேறித்தனம் வராமல் இருக்கும். அதனால் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம், இதுக்கு என்ன அவசரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம செய்யக்கூடிய வேலைகளை அப்பப்போவே நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவும் நல்லது. சோம்பேறித்தனத்துக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓய்வில்லாமல் இருக்கிறது. ஓய்வில்லாமனா நம்ம எப்போவும் வேலை ஒன்றும் செஞ்சிட்ருக்க போகிறது கிடையாது. அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி நமக்கு ஒன்றும் நிறைய நிலமும் அந்த மாதிரி இருந்துட்டு நம்ம போயிட்டு நிலத்துல வேலை செய்கிறதா அந்த மாதிரி கிடையாது. வீட்டு வேலை தான். வீட்டு வேலைங்கிறப்ப அது ரொம்ப பெரிய ஒரு வேலையும் நம்ம வந்து சொல்ல முடியாது. டெய்லி செய்கிற வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மொபைல் பார்த்தோன்னா நேரம் போகிறதே பா தெரியாமல் சில பேர்லாம் மணிக்கணக்காக உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்த பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இதனால் ஏதாச்சும் நம்மளுக்கு பயன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கூட தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருப்போம் இல்லையா? அதுதாங்க இந்த மாதிரி ஓய்வு இல்லாமல் ஃபோனை பார்த்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்த வந்து நம்ம டைம் வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாலும் இது எப்போ பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா நைட்டில் தான். நைட் ஒரு எட்டு மணிக்கு போயிட்டு படுக்கிறோம் அப்படின்னா தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நம்ம மொபைலை பார்த்து நம்ம டைமை வந்து வேஸ்ட் பண்ணிவிட்டு தூக்கம் போயிடும். ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் நம்ம மொபைலை பார்த்தோம் அப்படின்னாவே அடுத்து நம்மளுக்கு அந்த தூக்கம் இல்லாமல் போயிடும். ஏன்னா அந்த பிரைட்னஸை பார்த்து பார்த்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தூங்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமே வராத போயிடும். அதனால தூக்கம் கெட்டு போயிடும். நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அந்த விஷயத்தில் என்ன நன்மைகள் இருக்குது நமக்கு, அதனால் என்ன பயன் இருக்குது, இதனால் ஏதாச்சும் பாதிப்பு வருமா அப்படிங்கிறத ஆராயணுங்க. இப்போ ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா கூட அந்த வீடியோனால் நமக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். எப்போவுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பயனுள்ள விஷயங்களை மட்டுமே நம்மளோட கவனத்தை செலுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் ந நிறையவே முன்னேறலாம். அதே மாதிரி நிறைய பேரோட மோட்டிவேஷன் அந்த ஸ்பீச்சை வந்து பார்க்கறது, நம்மளை நாமளே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிறது, சில விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நாமளே தான் மோட்டிவேட் பண்ணணுங்க. நம்ம ஒன்றும் சின்ன பசங்க கிடையாது. நம்மளை ஹஸ்பண்ட் வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க, மாமியார் மோட்டிவேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்ல முடியாது. சின்ன குழந்தைங்கள நாம் மோட்டிவேட் பண்ணுறோம், ஆனால் நம்மளை நாமளே தான் வந்து கண்டிப்பாக வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும். அப்போ மோட்டிவேஷன் எப்படி பண்ணுறதுங்க அப்படின்னா நமக்கு பிடிச்ச வேலைகளை செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம போயிட்டு நிறைய வீடியோஸ், மோட்டிவேஷன் வீடியோஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் பார்த்தோம் அப்படின்னாவே நமக்கு வந்து கொஞ்சம் வந்து நல்லா ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி நம்ம மைண்டும் வந்து ரெஃப்ரெஷ் ஆகும். இந்த மாதிரி நம்மளை நாமளே வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேட் பண்ணுறது மூலயமா நமக்கு அந்த சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்மளோட விஷயங்களை, நம்மளோட வேலைகளை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாகவே செய்யலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வேலை செஞ்சாலும் நம்மளை நாமளே வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேட் பண்ணிக்கணும். பரவாயில்ல, இது ரொம்ப நம்ம சூப்பராகவே செஞ்சுருக்கிறோமே, பரவாயில்லையே, இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிறதாகட்டும் வேலை செய்கிறதாகட்டும் எல்லாத்துலேயுமே ஒரு ரசனையோட ஒரு சந்தோஷத்தோட நம்மளை வந்து பார்த்திங்கன்னா நம் நாமளே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா அந்த விஷயம் செய்கிறதுல நம்மளுக்கு வந்து ஆர்வம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து ரசனையோடு ரசித்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதும் கூட. அதனால நமக்கு வந்து எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக செய்வோம். அதாவது இந்த அழகாக செய் அழகாக செய்கிறதுக்கும் ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குங்க. அழகாக செய்கிறது அப்படிங்கிறது அந்த வேலையில் யாரும் குறையே கண்டுபிடிக்காத அளவுக்கு செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நீட்டாக செய்கிறது. சில நேரங்களில் சில வேலைகளை நம்ம இன்ட்ரெஸ்டே இல்லாமல் மற்றவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கடமைக்குன்னு செய்வோம் இல்லையா? அந்த வேலை செய்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம அந்த வேலையை முழுமையாகவே செஞ்சுருக்க மாட்டோம். கண்டிப்பாக அடுத்தவங்க ஒரு குறை சொல்கிற மாதிரி தாங்க இருக்கும். அப்போ எந்த வேலை செஞ்சாலுமே நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக ஆர்வத்தோடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக மற்றவங்க எந்த ஒரு குறையும் சொல்லாத அளவுக்கு செய்யலாம்.
அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு நாமளே கோல் ஃபிக்ஸ் பண்ணணும். அது சின்ன சின்ன கோலாக இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நல்லது. சில விஷயத்தை, அதாவது இந்த நேரத்துக்குள்ளே இந்த ட இந்த வேலையை முடிச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நான் இந்த விஷயத்தை இந்த ந இந்த மாதத்துக்குள்ளே செஞ்சிடணும், இந்த நேரத்துக்குள்ளே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமையும் கோலையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னாவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சோம்பேறித்தனம் வரவே வராது. ஏன்னா நம்ம எண்ணங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி ஓடுறப்ப நாம் வந்து கண்டிப்பாக சோம்பேறித்தனமாக இருக்கவே மாட்டோம். அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கான உழைப்பை கண்டிப்பாக நம்ம செஞ்சிருவோம் இல்லையா? அதனால் கோலை ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னாவே நமக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரவே வராது. நிறைய வந்து இல்லத்தரசிகள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்க்கெல்லாம் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைம் ஷெடியூல் போட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி ஃபாலோ பண்ணுறப்ப கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். அப்போ நம்ம வாழ்க்கையில் வெற்றடையாததுக்கு முக்கிய காரணம் நம்மளுக்கு கோல் இல்லாதது தான். அப்போ குறிக்கோளை உயர்வாக வைங்க, நம்ம எண்ணங்களை உயர்வாக வைங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் நம்ம சுறுசுறுப்போடு இயங்கி கண்டிப்பாக வாழ்க்கையில் மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு வாழ்வோம் அப்படின்னு. நிறைய பெண்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு வருஷமும் ஃபா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ஆனால் பாஸ் ஆக முடியலையே அப்படிங்கிற ஒரு விரக்தியோடவே ஃபாலோ பண்ணுவீங்க. நம்பிக்கையோடு நம்ம பாஸ் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு ஒரு டைம் ஷெட்யூல் போட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக எக்ஸாமும் கிளியர் பண்ணிடலாம். நம்மளோட வாழ்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளசண்ட்டாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள்.